காடு.
வணக்கம்.
இன்று தான் மட்டுமே வாழ வேண்டுமென இயற்கைக்கு எதிராக மனிதன் எண்ணுகிறான்.
தினம் ஒரு அதிகாரம் வரிசையில்
ஈர மணலை அள்ளிச் செல்லும் லாரிகள் ஆறுகளில் தண்ணீராய் சாலையை நனைக்கின்றன.
இன்று 20வது அதிகாரம் பயனில சொல்லாமை.
வண்ணத்தை விளைவிக்கும் பசுங்களையை அழித்து அன்னலட்சுமி அப்பார்ட்மெண்ட் உருவாக்கும் அமலம்.
பல்லார் முனிய பயனில சொல்லுவான் எல்லாரும் எல்லப்படும்.
ஆற்று பெருக்கெடுத்து அதிசயம் மண்ணாலும் ஊற்று பெருக்கால் விலங்கு உற்பத்தியானவை.
பயனில பல்லார் முன் சொல்லல் நயனில நட்டார்கண் செய்தலின் தீது.
இன்று ஆற்று பெருக்கும் இல்லை, ஊற்று பெருக்கும் இல்லை. 10 குப்பை 11வது குப்பையை போட்டுவிட்டு நாடு சுத்தம் இல்லை, நகரம் சுத்தம் இல்லை என்று சலித்துக் கொள்கிறோம்.
நயனிலன் என்பது சொல்லும் பயனில பாரித்து உரைக்கும் உரை. நயன் சாரா நன்மையில் நீக்கும் பயன் சாரா பண்பின் சொல் பல்லார் அகத்து.
பேருந்து பயணத்தில் குளிர்பானத்தை கடக்கு மடக்கென குடித்துவிட்டு பாட்டிலை ஜன்னல் வழியே வீசியறியும் அறிவாளிகள் அல்லவா நாம்?
சீர்மை சிறப்போடு நீங்கும் பயனில நீர்மை உடையான் சொல்லின்.
இயற்கை நம் குடிக்க நீர், சுவாசிக்க காற்று தரும் இயற்கைக்கு நாம் என்ன தந்திருக்கின்றோம்?
பயனில் சொல் பாராட்டுவானை மகம் எனல் மக்கள் பதடி எனல். நயனில சொல்லினும் சொல்லுக சான்றோர் பயனில சொல்லாமை நன்று.
எதுவும் தரவில்லை என்றாலும் பரவாயில்லை. இயற்கையை அழிக்காமல் இருந்தாலே போதும், சுற்றுச்சூழல் தன்னையே பாதுகாத்துக் கொள்ளும்.
அரும்பயன் ஆயும் அறிவினார் சொல்லார் பெரும்பயன் இல்லாத சொல்.
பூமாலை சூட வேண்டிய பூமி தாயின் மேனியை குப்பைகளை கொண்டு அழுக்காக்குகின்றோம்.
பொருள் தீர்ந்து புத்தாந்தும் சொல்லார் மருள் தீர்ந்த மாசறு காட்சியவர்.
பன்னீரால் கழுவ வேண்டிய அவளது பாதத்தில் ரசாயன கழிவுகளை கொண்டு புண்ணாக்குகின்றோம்.
சொல்லுக சொல்லின் பயனுடைய சொல்லற்க சொல்லின் பயனிலா சொல்.
பூமி தாயின் பல ஆடையை துகிலுரிக்கும் கலிகாலத்தில் துச்சாதனர்களாக நாம் மாறியிருக்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
பூமி தாய் தன் கண்ணீரை துடைக்கும் கைகளை தேடிக்கொண்டிருக்கிறார். அந்த கைகளாக நாம் விளங்க வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை. சுற்றுச்சூழலை மாசுபடுத்துகின்றோம் என்ற குற்ற உணர்ச்சி சிறிதும் இல்லாமல் தெருவில் குப்பைகளை போடுவதை இன்றே நாம் கைவிட வேண்டும். குப்பையே போடாதீர்கள் என்று நான் சொல்லவில்லை. குப்பையை குப்பை தொட்டியில் போடுங்கள் என்றுதான் சொல்கிறேன். பிளாஸ்டிக் என்னும் நெகிழியை அழிக்கும் போர் வீரர்களாக நாம் மாற வேண்டும். இயற்கை உபாதை கழிக்க திறந்த வெளியை பயன்படுத்தாமல் கழிவறையை பயன்படுத்த வேண்டும். அடுத்து நம்மிடம் உள்ள பெரிய கெட்ட பழக்கம் என்பது குப்பைகளை எரிப்பதுதான். ஓசோன் படலத்தை ஓட்டையாக்கியது போதும். மக்கும் குப்பை, மக்காத குப்பை, அதை எவ்வாறு பிரித்தெடுப்பது, அதை எவ்வாறு ஆக்கப்பூர்வமான முறையில் மாற்றுவது என்ற விழிப்புணர்வோடு நாம் செயல்பட வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் 10 மரங்களாவது நட்டு வளர்க்க வேண்டும். அதன் மூலம் இந்த பூமியை பசுமையாக்கி சுற்றுச்சூழலை பாதுகாப்பது நம் ஒவ்வொருவரின் கடமை. நல்வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்ல டாக்காத குப்பையை மறுசுழற்சி ஆக்கணும். மண்ணும் மக்கும் குப்பை உரமாக்கணும், மக்காத குப்பையை மறுசுழற்சி. அப்ப பிரிச்சாதானே பண்ண முடியும். நம்ம என்ன பண்றோம், எல்லா குப்பையும் ஒரே பாலித்தீன் கவர்ல போட்டு, அந்த பாலித்தீன் கவரை இன்னொரு பெரிய கவர்ல போட்டு, அது மாதிரி பெரிய பெரிய கவர்ல மொத்தமா சாக்கு பையில போட்டு அப்படியே எடுத்துட்டு போய் ஒரு குப்பை தொட்டியில போட்டோம்னா நம்ம வேலை முடிஞ்சுச்சு. அதான் குப்பை மேலாண்மைன்னு நினைக்கிறோம். அதுக்கு பேர் குப்பை மேலாண்மை இல்லை, அதுக்கு பேர் குப்பை கடத்தல். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கடத்தி விடுறது. மின் கடத்தின்னு படிச்சிருப்போம்ல, எலக்ட்ரிக் கண்டக்ஷன் படிச்சிருக்கீங்களா இல்லையா? எலக்ட்ரிக் கண்டக்டர், மின் கடத்தின்னு படிச்சிருப்போம். அது மாதிரி இது குப்பை கடத்தி, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கடத்தி விடுறது. அப்படி பண்ணா நமக்கு வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, மொத்தமா போட்டு தீயை வச்சு எரிச்சிருவாங்க. தீயை வச்சு எரிக்கிறது குப்பையை எரிக்கிறது இல்ல, காற்றை எரிக்கிறது. நம்ம நுரையீரலை பாழ்படுத்துறது. ஆமாவா இல்லையா? இன்னைக்கெல்லாம் நுரையீரல் நோயினால இப்ப காய்ச்சல் வந்துச்சுன்னா நிறைய நுரையீரலும் பாதிக்கப்படுது, சளி காய்ச்சல்லாம் வரப்ப. அதுக்கு காரணம் இது மாதிரியான, அதே மாதிரி அவங்க சொல்ற மாதிரி நிறைய அது மாதிரியான கார்சினோஜெனிக், அதாவது புற்றுநோயை உருவாக்கக்கூடிய காரணிகள், அவையெல்லாம் அந்த பிளாஸ்டிக்கை எரிக்கிறதுனால தான் வருதுன்னு மருத்துவ அறிவியல் சொல்லுது. எப்போதுமே நம்ம அறிவியல் சிந்தனையோட இருக்கணும். அறிவியல்ல என்ன சொல்றாங்க? நிரூபிக்கப்பட்ட உண்மைகள் தான் அறிவியல். அறிவியல்னா என்னது? நிரூபிக்கப்பட்ட உண்மைகள். எதை ஒன்றையும் ஆராய்ச்சி பண்ணி நிரூபிச்சாதான் அதுக்கு பேர் அறிவியல். நிறைய பேர் நமக்கு வந்து நம்பிக்கைகள்லாம் இருக்கும், அது அறிவியல் இல்லை. சரியா? அப்ப குப்பைகளை என்ன பண்ணணும்? அறிவியல் முறைப்படி நிரூபிக்கணும், மேலாண்மை பண்ணணும். மருத்துவ அறிவியல் என்ன சொல்றாங்களோ அதை கவனிக்கணும். இது மற்ற காரணங்கள்லாம் இல்லை. மருத்துவ அறிவியல்ல இதுக்கு முக்கியமான காரணங்கள் இது காற்று மாசுபாடுன்னு சொல்றாங்க. அப்ப காற்று மாசுபாடு என்ன பண்ணணும்? நம்ம எல்லோரும் பொறுப்போட கையாளணும். அதுக்கு தான் அந்த பையன் ரொம்ப அழகா பேசியிருக்கான். நன்றி, வாழ்த்துக்கள். ரைட்.